வணக்கம் மக்களே. ஏடிஎம் மூலம் பணம் எடுப்பவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ இத்தனை முறைக்கு மேலே நீங்கள் ஏடிஎம்ல பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களிடமிருந்து கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ATM-ல் பணம் எடுப்பதற்கு இனி கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒரு நாளைக்கு 5 முறைக்கு மேல் பணம் எடுத்தால் வாடிக்கையாளர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் அதிகரித்துள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ATM-ல் பணம் எடுப்பதற்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். இப்போது பணம் எடுப்பதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டும். வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும். இதுவரை ஒரு நாளைக்கு 5 முறை இலவசமாக பணம் எடுக்க முடியும். ஆனால் இப்போது அதிக பணம் எடுத்தால் கட்டணம் செலுத்த வேண்டும். உங்கள் சேமிப்பு தொகையை உங்கள் கணக்கிலிருந்து எடுப்பதற்கு வங்கி கட்டணம் வசூலிக்கும். இது போன்ற விதிமுறைகள் வரவிருக்கின்றன. அதிகபட்ச பண பரிவர்த்தனை கட்டணம் ரூபாய் 21இலிருந்து ரூபாய் 22ஆக உயர்த்தப்படும். இப்போதிலிருந்து 5 முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். ஆனால் அதற்கு மேல் பணம் எடுத்தால் இந்த புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் ரூபாய் 17இலிருந்து ரூபாய் 19ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணம் மற்ற வங்கிகளின் ATM-ல் பணம் எடுக்கும்போது வசூலிக்கப்படுகிறது. உங்கள் கார்டு PNB வங்கியுடையதாகவும் நீங்கள் வேறு வங்கியின் ATM-ல் பணம் எடுத்தாலும் இந்த வரம்பை மீறினால் இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். மறுபுறம் ஏடிஎம் இயக்குவதற்கான செலவும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்களில் பணம் எடுக்கிறீங்களோ உங்களுக்கு அவசியமாக இருக்கும் போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு பல முறை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 5 முறைக்கும் மேலாக நீங்கள் ஏடிஎம்களில் பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கட்டணம் பிடிப்பாங்க. அந்த தொகை இப்போ வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்களோ அந்த ஏடிஎம்மில் பணம் எடுக்காமல் வேறு ஏடிஎம்மில் நீங்கள் பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் பிடிப்பாங்க. ஸோ உங்ககிட்ட எந்த ஏடிஎம் கார்டு இருக்கோ அந்த ஏடிஎம்மில் வந்து பணம் எடுங்க. அப்படி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வேறு ஏடிஎம்மில் வந்து பணம் எடுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வங்கியை பொறுத்தவரையும் வங்கிகள், ஏடிஎம்கள் இதை பொறுத்தவரையும் நிறைய கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் இருக்குது. இதை வந்து மீறும் பட்சத்தில் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ பார்த்து உஷாராக வந்து எந்த விஷயமும் செய்யுங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.